இப்படி வார்த்தைகளில் கவிதைகளை தருகிற அற்புதமான கவிஞர்கள் இந்த திருநெல்வேலி மண்தான் எத்தனை பெரிய கவிஞர்களை, தமிழ் ஆளுமைகளை எல்லாம் தந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்கிறேன். சில பல வருடங்களுக்கு முன்பாக இந்த மண்ணிலே பாரதியினுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு திரைப்படமாக எடுத்து திரையிட்டார்கள். அதை பார்ப்பதற்காக இந்த மண்ணிலிருந்து இரண்டு எழுத்தாளர்கள் போனார்கள். அந்த திரைப்படத்தை பார்ப்பதற்கு பாரதியினுடைய இறப்பிற்காவது பதிமூன்று பேர் போனார். அந்த பாரதியினுடைய படத்தை பார்ப்பதற்கு யாருமே வரவில்லை என்று திரையரங்க உரிமையாளர்களிடம் போய் கேட்டார்கள் அந்த எழுத்தாளர்கள், இந்த பாரதி படம் இன்னும் எத்தனை நாள் ஓடும்? அவர் சொன்னார், வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா இன்னைக்கு ராத்திரி சோவே நான் ஓட்டுவனா மாட்டேனான்னு எனக்கு தெரியலன்ட்டார். வேதனைப்பட்ட அந்த இரண்டு எழுத்தாளர்களும் என்ன செய்தார்கள் தெரியுமா? அன்றைக்கு இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரை போய் பார்த்து, இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது, இந்த படத்தை நமது திருநெல்வேலியிலே இருக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களெல்லாம் பார்க்க வேண்டும், அதற்கு நீங்கள் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டவுடன் மறுநாளே பள்ளி கல்வித்துறைக்கு ஆணை பிறந்தது. அத்தனை பள்ளிக்கூடத்திலிருந்தும் பேருந்து பேருந்தாக சாரசாரியாக வந்து மாணவ செல்வங்கள் அத்தனை பேரும் பாரதியாருடைய படத்தை பார்த்தார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் எழுத்தாளர் நாறும்பூநாதன் அவர்களும் கவிஞர் கிருஷி அவர்களும்.